பரிசுத்தத்தில் வைராக்கியம் பாராட்டுறது அப்படின்னா என்ன? அது தேவனோடு நிற்பது. தேவனோடு நிற்பது அப்படின்னா என்ன? ஆபிரகாம் பாருங்க, அவருடைய ஒரே மகனாகிய தன்னுடைய உலகத்தையே ஆண்டவருடைய பலிபீடத்தில் செலுத்த அவர் வைராக்கியம் பாராட்டினார். பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே குமாரனை பலிபீடத்தில் செலுத்த அவர் வைராக்கியம் பாராட்டினார். குமாரனாகிய கிறிஸ்துவும் தன்னை சிலுவையிலே ஒப்பு கொடுக்க வைராக்கியம் பாராட்டினார். மோசே தன்னுடைய ஜீவ புஸ்தகத்தின் பெயரையே பலிபீடத்தில் வைத்து ஜெபம் பண்ணினார். இதை போல நாம் வைராக்கியம் உள்ளவர்களாக பிறருக்காக ஜெபிக்கிறோமா? பிறருக்காக நாம் வேண்டுகிறோமா? இதைத்தான் நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்தில் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பரிசுத்த வைராக்கியத்தோடு எலியாவை போல எழும்புகிற பிள்ளைகளாக நாம் நிற்கிறோமா என்று தேவன் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் அதை பூரணப்படுத்துவோமா?